Hara Hara Sankara Mahadeva. திருச்சிற்றம்பலம். 2024 ஜூன் மாதம் மீன ராசிக்கான பலனை பார்ப்போம். மீன ராசி ஜூன் மாதத்திற்கான பலன். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான குரு சூரியன் புதன் சுக்கிரன் ஆகியோருடன் சேர்ந்து 3ஆம் வீட்டில் அமர்ந்து 3ஆம் தேதி முதல் உதயமான நிலைக்கு வருவார். இதன் காரணமாக உங்களின் சாதகமாக செயல்திறனை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். ஸோ உங்களுடைய செயலில் உங்களுக்கு என்ன சாதகமோ அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ண முயற்சி செய்வீங்க. சரியா? ஓரளவு சார்ந்து இருப்பீங்க உங்களோட பயணிக்கும் நண்பர்களுடன். சரியா? ஓரளவுக்கு தான் உங்களால் சார்ந்து இருக்க முடியும். சரியா? நீங்கள் ஏதேனும் தொழில் செய்தால் 7வது வீட்டில் கேதுவின் இருப்பு மாதம் முழுவதும் இருக்கும். சரியா? இதன் காரணமாக நீங்கள் விரும்பிய முடிவுகளை பெறுவதில் ஏமாற்றை சந்திக்க நேரிடலாம். ஸோ இதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதில் வந்து ஆப்போசிட்டாக தான் வரும். சரியா? அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் பொறுமையை இழக்க வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் பேச வேண்டிய இடத்துல பேசிடுங்க, கேட்க வேண்டிய இடத்துல கேட்குறங்க. தப்புன்னா அந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணி காமிங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் அண்டர்லைன் பண்ணி காமிக்கலைன்னா பாதிப்பு உங்களை தான் வந்து சேரும். சரியா? ஸோ முழு கவனத்தோட செயல்படுத்துங்க, செல்லுங்க. சரியா? அதேமாதிரி மாணவர்கள் உங்களுடைய தேர்வில் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ உங்களுடைய நண்பர்களின் ஒத்துழைப்பு பெரிதும் பாராட்டப்படும்படியாக இருக்கும். ஒரு நல்ல நண்பரை போல உங்கள் படிப்பிலும் உங்களுக்கு பலர் உதவுவாங்க. ஸோ புதுசாக வர்றவங்க கூட ஒரு நீண்ட நாள் நண்பர்கள் போல உங்களுடைய கல்வியில், உங்களுடைய உயர் பதவிக்கு, ஸோ உங்களுடைய எதிர்கால நலனுக்கு பல புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. உங்கள் செயல்திறன் மேலும் மேம்படுத்தும் வாய்ப்பு அளிக்கும் விதமாக சூழ்நிலை அமையும். சரியா? செவ்வாய் பகவான் இரண்டாவது வீட்டில் இருப்பதனால இதன் காரணமாக நீங்கள் ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிலுமே உணர்ச்சி வசப்படாதீங்க மற்றும் யாரையும் புண்படுத்தும் விதமாக எதையும் சொல்லிடாதீங்க. ஸோ சனி பகவான் இரண்டாவது வீட்டில் ஒரு அம்சமாக இருப்பார். எனவே பேச்சில் கசப்பு உங்கள் உறவை நிச்சயமாக கெடுக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் நட்பு வட்டம் மிகப்பெரியதாக இருக்கும். அவர்களில் ஒருவர் உங்கள் இதயத்திற்கு நெருக்கமாக வரலாம் மற்றும் உங்கள் மனதில் உள்ளவற்றை அவரிடமோ அல்லது அவளிடமோ பேசுவதன் மூலம் அவரை அல்லது அவளை உங்களுடைய காதலாக மாற்றக்கூடிய சூழ்நிலை நிச்சயம் அமையும். நீங்கள் ஏற்கனவே ஒரு உறவில் இருந்தால் உங்கள் நண்பர்களின் உதவியுடன் உங்கள் காதல் வாழ்க்கையை இன்னும் ஆழமாக அழகாகவும் மாற்றுவதில் எந்த வாய்ப்பையும் நழுவ விட மாட்டீங்க. சரியா? உங்கள் காதலி இதை மிகவும் விரும்புவார் அல்லது உங்கள் காதலன் இதை மிகவும் விரும்புவார். மற்றும் உங்கள் இதயத்தில் மகிழ்ச்சியின் உணர்வு இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி நாம் பேசினால் ஏழாவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால திருமண வாழ்க்கையில பதற்றம் நிச்சயம் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதில் சிக்கல் ஏற்படும். இதனால திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். செவ்வாய் தனது சொந்த ராசியில் இரண்டாவது வீட்டில் இருப்பதால செல்வம் சேர்ப்பதில் வெற்றி கிடைக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். நீங்கள் விரைவாகவும் அவசரமாகவும் இருப்பீர்கள் மற்றும் தவறானது என்று நிரூபிக்கக்கூடிய சில முடிவுகளை எடுப்பீர்கள். இவற்றை தவிர்க்க முயன்றால் நல்ல பணமும் அபரிவிதமான லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ராசிக்கு அதிபதியான குரு ஜூன் 3ஆம் தேதி தன் நிலையை விட்டு வெளியில் வந்து உதயஸ்தானத்தில் நுழைவதால உங்கள் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கடந்த காலங்களில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதுவும் படிப்படியாக குறையும். ஸோ அதனால் உடல் நலத்தை பற்றி கொஞ்சம் கேர் எடுங்க. பழைய பிரச்சனைகள் உடல் நலத்தில் இருந்தால் நிச்சயமாக அது குறையும். ஸோ அதனால் எதை பற்றியும் கவலை வேண்டாம். பரிகாரம் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தின் மீது வெள்ளை சந்தனத்தை தடவி அதை உங்கள் கரங்களால் தடவுங்க. அதை பிரசாதமாக நீங்கள் தினமும் உங்கள் குடும்பத்தாருக்கு இடுங்க, நீங்களும் விட்டுக்கொள்ளுங்க. மாற்றம் உண்டாகும், நிச்சயமாக மாற்றம் உண்டாகும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கடந்து தான் போகணும். ஸோ அதனால் கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை நீங்கள் நிலையாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கஷ்டத்தை நீங்கள் தான் அனுபவிக்கணும். ஸோ அதனால் அது இஷ்டமாக சிரிச்சுக்கிட்டே கடந்து போங்க. சரியா? கோபம்லாம் வேண்டாம். கோபமே வந்தாலும் அதை வெளிப்படுத்துவது புன்சிரிப்போடு வெளிப்படுத்துங்க. சரியா? இந்த செய்தியை நண்பர்களிடத்திலும் குடும்பத்தாரிடத்திலும் இதே ராசிக்காரர்களாக இருந்தால் இந்த குறுஞ்செய்தியை அவர்களுக்கு அனுப்பி யான் பெற்ற இன்பம் வையகம் பெறட்டும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நல்ல செய்தியை நால்வருக்கு தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு உற்றார் உறவினர்களிடத்துல அன்பு செலுத்துங்க. திரும்பவும் சொல்கிறேன், கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம். சரியா? இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழ்நிலை தான் அமையும். திருமண உறவுகளில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறு சிறு சச்சரவுகள் வந்து தான் போகும். மற்றபடி எதுக்கும் கவலைப்படாதீங்க, கடவுள் உங்களோடு துணை இருப்பார். உடல் நலத்தில் கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு பார்க்கில், பீச்சில், கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்துடைய திருக்கோயில்களுக்கு சென்று அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்யுங்க. ஸோ எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சிறு சிறு பிராணிகளுக்கும் முதியோர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஸோ நல்லதே நடக்கட்டும், நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.